ஆடியன்ஸ்க்கு புரியணும்ல சார், அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லி தான் சார் ஆகணும்.
அட என்ன மாதிரி விட மாட்டேன் இருக்கு. சரி, இப்போ உனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் தானே வேணும், என்னைய பாரு. எது அவடா? ஐயோ, அவன் பயங்கரமான ஆளு, அவன் குறிக்க போயிடாதீங்க சார். ஆ, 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 ஆ.
ஐயோ சார், என்னாச்சு? ஃபிட்ஸ் வந்துருச்சா?
அட ஃபிட்ஸ் இல்லப்பா, சாக்ரி ஆக்ஸே. நீ தானே ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுன்னு கேட்ட, இதே first half. Build up சாக்ரி ஆக்ஸே, build up சாக்ரி ஆக்ஸே, இடையில கொஞ்சம் போல அப்படி ஒரு கேக் வெட்டுற கத்தி, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போச்சு. இப்போ செகண்ட் ஹாஃப் போபா.
என்ன சார் ஸ்பூஃப் பண்ண சொன்னால் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கா கதையை சொல்லுங்கள் சார்.
அட என்ன மாதிரி விட மாட்டேங்கிற. சரி சொல்கிறேன், உனக்காக சொல்கிறேன். ஆனால் இடையில நிப்பாட சொல்லிட்டா நிப்பாட மாட்டேன் பார்த்துக்க. தொலை தூரத்தில் ஏதோ ஒரு இடத்துல அவிங்களுக்கு இவிங்களுக்கு நடுவில் பிரிக்க முடியாத நட்போடு இருந்துச்சு.
டேய் எவ்வளோடா எவ்வளோடா அது?
டேய் தேவா வேணாம்டா, ப்ளீஸ்டா, வாடா போயிடலாம்.
பின்ன எதுக்கு புடுங்கிறது கடை கூட்டது?
ஏய் இல்லைடா, அங்கே கூப்பிடும்போது நான்.